அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய புது புது யுக்திகளின் காரணமாக உறவினர்கள் முன் நீங்கள் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமையிருக்கு. அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரனும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்தை இன்னமுதனின் திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க நம்மையும் அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானைத்தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகும். வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கை ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கு ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்றுத்தரும். அந்த திருவிளக்கின் தீபத்தின் ஒளியின் மூலம் திருவேங்கடனான நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் புரிவாராக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் தோறும் நவ கிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கிறார். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புரட்டாசி மாதம் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கான அதிபதியான சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தில் சஞ்சரிப்பது சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வளர்ச்சியை தருங்க. அதே போல வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஏதோ ஒரு வகையில் வருமானம் அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைய இருக்குதுங்க. அதே போல் தொழில் விஸ்தரிப்பு பணிகள் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. புதிதாக தொழில் மற்றும் வியாபார சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல பதினொன்னாம் இடத்தில் புதன் உச்சம் பெறுவதால லாபங்களும் அதிகரிக்க இருக்கு. தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கீங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. அதே போல மறைமுகமான சில நன்மைகளை நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கட்டுக்குள் இருக்குங்க. அதனால் கூடுமான வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பனிரெண்டில் செவ்வாய் இருப்பதால் சில பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாது. எதிலும் அவசரப்பட வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாக சூழ்நிலைகளை கையாள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் ஆகிய இரு கிரகங்களை தவிர புதன் சூரியன் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அஷ்டம ராசியில் குரு பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் வக்ரசனியும் ராகுவும் சஞ்சரிப்பது அனைத்து விஷயங்களையும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுது. எப்பொழுதெல்லாம் நாம் எந்தெந்த விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நமக்கு கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. இரவு நேரங்கள்ல பிரயாணங்களையும் வாகனம் ஓட்டுவதையும் தவிர்ப்பது அவசியம். ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டுங்க. அதே போல சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய அன்றாட பொறுப்புகளையும் பணிகளையும் நீங்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டுங்க. பணியில் இருக்கும்போது வேறு சிந்தனை கூடாது. குறிப்பா பண விஷயங்கள் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. உயரதிகாரிகளுடன் பணி சம்பந்தமாக விவாதிக்கும் போது உணர்ச்சி வசப்பட வேண்டாங்க. நிதானமாக பேசுவது என்பது மிகவும் அவசியங்க. இத்தகைய தருணத்துல நாம் எந்த விதம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வக்ரசனி மற்றும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சஞ்சார தோஷத்தினால் சந்தையில் கடும் போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பல போட்டிகளுக்கு மத்தியில் நல்ல லாபமும் அடைய இருக்கீங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இதனால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற இருக்கீங்க. நேர்முக தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி பெறுவது உறுதிங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல படிப்பில் நல்ல ஒரு நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. சகவாச தோஷம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்து காட்டும் பட்சத்தில் நீங்கள் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறு நீங்கள் பலியாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அவர்களுடன் வெளியில் செல்வதை கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுவது அவசியங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையினர் விவசாய கட்டுப்படுத்தும் கிரகங்கள் சஞ்சார நிலைகள் இந்த மாதத்தில் கடுமையான உழைப்பினை எடுத்து காட்டுதுங்க. அதிக வெயில், குறைந்த தண்ணீர் வசதி, ஆடு மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் அதிகரிக்கும் செலவுகள் ஆகியவற்றால் புதிய கடன்களை ஏற்க வேண்டியிருக்குங்க. கூடுமான வரைக்கும் புதிய கடன்களை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா இன்று நீங்கள் வாங்கும் மேல் மேலும் வளருவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குதுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் பெரும்பான்மையான நன்மைகள் தீமைகளை தீர்மானிப்பது குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களுமே. இவ்விரு கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லை என்பதால நீங்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவருக்கு சனிக்கிழமையில் உடுத்த வஸ்திரம் கொடுப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது.